இன்னைக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிரபல கர்நாடக இசைப்பாடகர் டைகர் வரதாச்சாரியார் வியாழக்கிழமை. பிரபல கர்நாடக இசைப்பாடகர் டைகர் வரதாச்சாரியார் செங்கல்பட்டு அருகே உள்ள கொளத்தூரில் 1876 பிறந்திருக்கிறார். தந்தை தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் வல்லவர். Triple language. சிறுவன் தன் அக்கா பாடுவது, தெருக்கூத்து, பசனை பாடல்களை உன்னிப்பாக கேட்டு கேள்வி ஞானத்திலேயே காது வழியா செவி வழி கேட்டுற ஞானத்திலேயே இசை பயில்கிறான். இரு சகோதரர்களும் இசைக்கலைஞர்கள். கிராமத்தில் ஒரு ஆசிரியரிடம் தொடக்க இசை பயிற்சி பெற்றார். 14 வயதில் சகோதரர்களுடன் சேர்ந்து திருவையாற்றில் பட்டணம் சுப்பிரமணியரிடம் குருகுல முறைப்படி இசை பயின்றார். பின்னர் சென்னை வந்த மூவரும் திருவொற்றியூர் அடுத்த காலடிப்பேட்டையில் குடியேறினர். அதனால் காலடிப்பேட்டை சகோதரர்கள் என அழைக்கப்பட்டனர். இசையில்தான் ஈடுபாடு என்றாலும் குடும்பச் சூழல் காரணமாக சர்வே துறையில் வேலைக்கு சேர்ந்தார். கேரள மாநிலம் கோழிக்கூட்டில் பணிபுரிந்தார். கோழிக்கோட்டில் இசைப்பயிற்சியையும் தொடர்ந்து மேற்கொண்டார். பணி முடிந்த பிறகு கோயில்கள், திருமண விழாக்களில் கச்சேரி செய்வார். மைசூர் நவராத்திரி விழாவில் பாட இவருக்கு அழைப்பு வந்தது. அப்போது இவர் பாடிய பல்லவியை கேட்ட மைசூர் மகாராஜா இவரை அரண்மனை ஆஸ்தான பாடகராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டவர் சர்வே வேலையை ராஜினாமா செய்தார். ஒரு சமயம் மிக நுட்பமான ஒரு பல்லவியை இவர் தன்னை மறந்து 4 மணி நேரம் பாடியதை கேட்டு வியந்த மகாராஜா இவருக்கு டைகர் என்ற பட்டத்தை சூட்டுகிறார். மைசூர் அரண்மனையில் 10 ஆண்டுகள் பணியாற்றிய பின்னர் சென்னை மயிலாப்பூர்ல குடியேறுகிறார். சென்னை மியூசிக் அகாடமியின் ஆசிரியர்களுக்கான இசைக்கல்லூரி டீச்சர்ஸ் காலேஜ் ஆஃப் மியூசிக் முதல்வராக 5 ஆண்டுகள் பணியாற்றினார். சென்னை பல்கலைக்கழகத்தின் இசைப்பிரிவு தலைவராக பணியாற்றிய போது இவரது ஆலோசனையின்படி டிப்ளமோ இசைப்படிப்பு தொடங்கப்பட்டது. நகைச்சுவை உணர்வு மிக்கவர். ஒரு முறை சீர்காழியில் கச்சேரி நடந்தபோது ரசிகர்கள் விரும்பிய ராகங்களை பாடிக்கொண்டிருந்தார். அந்த வழியாக கத்தரிக்காய் கத்தரிக்காய் என்று காய்கறிக்காரர் விற்று கொண்டு போக, கத்தரிக்காய் வாங்க வாயேண்டி தோழி என்று பல்லவி பாடி சிரிப்பலையை ஏற்படுத்தினாராம்.
அண்ணாமலை பல்கலைக்கழக இசைக்கல்லூரி, சென்னை அடையாறு கலாசேசத்ரா 1918ஆம் ஆண்டு காந்தியால் தொடங்கப்பட்டது. கலாசசித்ரா, மன்னிக்கவும், கலாசசித்ரா கிடையாது, அது வந்து தக்ஷண சித்ரா. கலாசசித்ரா வந்து சங்கீத நாடக இசை அகாடமின்னு வச்சுக்கோங்க. ஆனால் தக்ஷண சித்ரா வந்து மொழி, இந்தி மொழி கற்பிப்பதற்கான ஒரு அகாடமி 1918 துவங்கப்பட்டது. 1917 தான் காந்தி ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கிறார் சம்பாரான் சத்தியாகிரகம் மூலமாக. முதலுலகப் போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது முடிகிற தருவாயில் அடுத்தடுத்த வருடங்களில் செயல்படுறார். பல பாடல்களை இயற்றி மெட்டு அமைச்சிருக்கிறார். தான் எழுதி வைத்திருக்கும் இசைக்குறிப்புகள் அப்படின்னா நொட்டேஷன், மாணவர்களிடம் கொடுக்க மாட்டார். நீங்களே உருவாக்குங்கள் என்று நம்பிக்கை ஊட்டுவார். எளிமையாக வாழ்ந்தார். மாணவர் உட்பட யாரிடமும் கோபித்துக் கொள்ள மாட்டார். நெற்றியில் நாமம், கையில் குடை, தென்னங்கீற்றால் செய்யப்பட்ட வெற்றிலை பெட்டி இல்லாமல் அவரை பார்க்க முடியாது. சென்னை மியூசிக் அகாடமி இவருக்கு 1932 சங்கீத கலாநிதி விருதை வழங்கியது. பல சீடர்களை உருவாக்கி கர்நாடக இசையை பிரபலமாக்கிய டைகர் வரதாச்சாரியார் 73 வயதில் மறைந்தார். சென்னை பல்கலைக்கழகத்தின் இசைப்பிரிவு தலைவராக பணியாற்றிய போது இவரது ஆலோசனையின்படி 1876 பிறந்திருக்கிறார். ஆனால் 1900 ஆரம்பிக்கும் போதே அந்த அந்த நாட்டு அந்த வருஷங்கள்லேயே டிப்ளமோ இசைப்படிப்பு தொடங்கப்படுகிறது. அப்போவே 1900களிலேயே டிப்ளமோ இசைப்படிப்பு, டிப்ளமோன்ற படிப்பு அதுக்கு வந்து இவரோட ஆலோசனைப்படி தொடங்குறாங்க. நன்றி, வணக்கம்.